ஒரு தடவை நான் பஸ்ஸிலே ட்ரெயினில் ட்ரெயின் நினைக்கிறேன், ட்ரெயினில் போயிட்டு இருந்தேன். கோயம்புத்தூர் எப்போவே எனக்கு ட்ராவல் தான். அதனால் எங்கள் அம்மாவை பார்க்க நான் கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒருத்தர் எங்கூட பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா 10.5 மணி நேரம் ட்ராவல். பேசும்போது அவங்க சொன்னாங்க, என் தம்பி கோயம்புத்தூரில் பெரிய ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கான், கோமா ஸ்டேஜில் இருக்கான், கண்ணே முழிக்க மாட்டேங்கிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே போயிடுவானோன்னு கவலையாக இருக்குது, சின்ன வயசு, அவனுக்கு வயசு 25 தான் இருக்குது, எப்படி காப்பாத்துறதுன்னே தெரியல. அப்போது ஒரு குருட்டாம்போக்கில் நான் சொன்னேன், நீங்கள் ஒன்று பண்ணுங்க, ரெஸ்கியூ ரெமடின்னு நீங்கள் நான் தர்ற மருந்தை மனசில் வச்சுங்க, நேராக என் சிஸ்டர்கிட்ட போங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்க, அவள் ரெஸ்கியூ ரெமடி அவள் தருவா, அதை வாங்கிட்டு போய் நீங்கள் போய் எப்படியாவது அங்கே டாக்டர்லாம் உங்களை உள்ளே விட மாட்டாங்க, மருந்தும் தர அனுமதிக்க மாட்டாங்க, ஏன்னா கோமா ஸ்டேஜில் இருக்கா. ஒரே ஒரு காரியம் பண்ணுங்க, ஒரு சொட்டு கண்ணில் இந்த கண்ணிலையும் ஒரு சொட்டு இந்த கண்ணிலையும் ஊற்றி நாக்கில் ஒரு சொட்டு வீத்துங்கன்னு. ஏன்னா அந்த மருந்து வந்து டைரெக்டாக கண்ணில் ஊற்றக்கூடாது, ஆனால் இங்கே அது தேவையான ஒன்று. அப்போது நான் எதுக்கு ஊற்றக்கூடாது அப்படின்னா, அது வந்து தண்ணியில் நிறைய தண்ணியில் கலந்து தான் நம்ம கண்ணுக்கே ஊற்ற வேண்டிய ஒரு இது. அது டைரெக்டாக நம்ம டாக்டரோட அனுவாதம் இல்லாமல் ஒன்றும் போல. இங்கே ஒரு சொட்டு நாக்குலையும் 2 சொட்டு எப்படியே விட்டுருங்க, கண்ணில் ஒரு ஒரு சொட்டு விட்டுருங்க. இதுக்கு உங்கள் தம்பி எழுந்த பிறகு நான் கேட்குறத எனக்கு கொடுங்க அப்படின்னு சும்மா தமாசை போல சொல்லி, இப்போ அவங்க நம்பரும் வாங்கல ஏதோ, நான் தங்கச்சியோட நம்பர் கொடுத்தேன். தங்கச்சியை பார்க்க இவங்க போனாங்க. இவங்க போய் தங்கச்சிக்கிட்ட பேசினாங்க. அவளுக்கு பயம், இப்படி கொடுத்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா. அப்போ அவங்க சொன்னாங்க, ஆனால் ஆயிட்டு போட்டுமா, அவன் கோமாவில் 2-3 வருஷமா படுத்துட்டு இருக்கிறாரு, ஒன்றும் பண்ண முடியாது, அதனால ஆயினா ஆயிட்டு போட்டுமா, நீங்கள் கொடுங்க அப்படின்னு. இப்போ என் சிஸ்டர் அதை கொடுத்தாங்க. அங்கே போய் உள்ள சந்தர்ப்பம் சூழ்நிலை பார்த்து ஒரு நாள் இந்த அம்மா அந்த கண்ணில் ஓரோரு சொட்டும் விட்டு நாக்கிலையும் விட்டாங்க. உண்மையிலேயே ஒரு அதிசயம். அடுத்த நாள் அந்த பையன் கண்ணை திறந்துட்டான். திறந்தது இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். டாக்டருக்கு நான் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருந்தேன், ஏன்னா சொல்லக்கூடாது இல்லையா, ஏதாவது ஒன்று இதுன்னா அது ஒரு சங்கடம். அதனால இந்த பையன் கண்ணை திறந்து அவன் குணமானான். ஆனால் எனக்கு கிடைக்க வேண்டிய பொருள் பட்டு புடவை, அது இது ஸ்வீட்டு, அது இது எல்லாம் சேர்ந்து கொண்டு கொடுத்தது என் தங்கச்சிக்கு. அப்போ எனக்கு அதை நம்ம தான் சொன்னோம், எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அந்த குழந்தை எழுந்து வந்தானேன்னு. இந்த மாதிரி அற்புதமான மருந்து அது. இப்படி மேலும் இந்த மருந்தை பற்றி நிறைய சொல்லிட்டே போகலாம். அதனால இந்த மருந்து உங்க வீட்டில் அவசியம் இருக்க வேண்டியது. இது எப்படி சாப்பிடணும், என்ன எப்படி வேணும் அப்படின்னு எல்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா, என்ன தொடர்பு கொள்ளணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் ஜாதக ரீதியாகவும் மற்றும் மருந்து ஹோமியோபதி இந்த மாற்றுத்திறனாளிகளோட இதுக்கும் என்ன தேவைக்கா இருந்தாலும் நீங்கள் உடல் சம்பந்தமாக, மன சம்பந்தமாக, உங்கள் குடும்பத்தில் நடக்கிற எந்த பிரச்சனையினாலும் அது ஜாதக ரீதியாகவோ எந்த இதுலையா இருந்தாலும் உங்களுக்கு இது மாறும். மெயினாக கல்லடைப்பு, மூலவியாதி, குழந்தை இல்லாதவங்க, வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள், வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை, எனக்கு ஒன்றும் பண்ண முடியல, தொழில் நஷ்டம், இப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியும் malar marunthugal இங்கே உண்டு. ஒவ்வொரு நாளும் நம்ம இதற்கு ஒரு தொழிலுக்கு ஒரு malar marundhu, தலைவலிக்கு ஒரு malar marundhu, இப்படி ஒவ்வொன்றுக்கும் இந்த 38 மலர்களும் நாம் ஒவ்வொரு நாளாக நாம் சந்திப்போம். நன்றி.